குமரி மாவட்ட கடற்கரை மற்றும் அதனை சுற்றியுள்ள சமவெளி பகுதிகளிலிருந்து ஆலைக்கு மணல் எடுப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் ஆலையை நிரந்தரமாக மூடக்கோரியும் மக்கள் பேரணியில் ஈடுபட்டனர். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் ராஜேந்திர பிரசாத் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராஜேந்திர பிரசாத், இந்த பேரணி குறித்த முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். அதாவது குமரி மாவட்டம் மணவாளக்குறிச்சி பகுதியில் செயல்பட்டு வரக்கூடிய இந்திய அரிய வகை மணல் ஆலை மூலமாக மணவாளக்குறிச்சி பகுதியில் கடற்கரை பகுதிகளிலிருந்து பல வருடங்களாக மணலை எடுத்து அதில் இருக்கக்கூடிய கனிமங்களை பிரித்தெடுத்து வந்த நிறுவனம் தற்போது கிள்ளியூர் தாலுகாவிற்கு உட்பட்ட மிடாலம் முதல் நீரோடி வரை உள்ள மீனவ கிராமங்கள் மற்றும் கொல்லங்கோடு, ஏழுதேசம் ஏபி உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய கடற்கரை மணலிலிருந்து கனிமங்களை பிரித்தெடுக்க போவதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து மக்களுடைய கருத்து கேட்பு கூட்டமாக நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அதனை எதிர்த்து ஒவ்வொரு மீனவ கிராமங்களிலும் கடந்த ஒரு 10 நாட்களுக்கு முன்னதாகவே போராட்டங்களை முன்னெடுத்து வரும் நிலையில் இந்த கருத்து கேட்பு கூட்டமானது தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. இதற்கிடையே இந்த தற்காலிக ஒத்திவைப்பானது தங்களுக்கு தேவையில்லை என்றும் இந்த கருத்து கேட்பு கூட்டத்தை நிரந்தரமாக நிறுத்த வேண்டும் என்றும் இந்த ஆலையை இந்த குமரி மாவட்டத்திலிருந்து முழுமையாக மூட வேண்டும் என்றும் குமரி மாவட்டம் தூத்தூர் மண்டலத்துக்கு உட்பட்ட நீரோடி முதல் இறைமந்துறை வரை உள்ள மீனவ கிராமங்கள் மற்றும் அதனை சார்ந்துள்ள சமவெளி பகுதிகளில் உள்ள அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றிணைந்து பேரணி, அதாவது மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராகவும் இந்த ஆலைக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு பேரணியாக நடந்து வந்து சின்னத்துறை சந்திப்பில் உள்ள சந்திப்பு பகுதியில் உள்ள ஆலயத்தின் வளாகத்தின் முன்பாக வந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ச்சியாக இதில் பல்லாயிரக்கணக்கான, அதாவது 10,000க்கும் மேற்பட்ட மீனவ பெண்கள் மற்றும் அந்த மீனவ கடலோர பகுதிகளை சார்ந்த ஆண்கள் மற்றும் சமவெளி பகுதிகளை சேர்ந்த இந்து, இஸ்லாமிய உள்ளிட்ட சமூகங்களையும் மத சமுதாயங்களை சேர்ந்த மக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ச்சியாக இந்த ஆலை இங்கிருந்து நிரந்தரமாக மூட வேண்டும் என்றும் இந்த கருத்து கேட்பு கூட்டத்தை நிரந்தரமாக கைவிட வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் கைவிடப்படவில்லை என்றால் இது போன்ற பல்வேறு போராட்டங்களை மீண்டும் முன்னெடுக்கப் போவதாக இந்த பகுதியை சேர்ந்த மீனவ மக்கள் தெரிவித்து வருகின்றனர்.
நன்றி ராஜேந்திர பிரசாத் உங்களுடைய தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.